எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் ஷேர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கால பைரவருக்குரிய வடகிழக்கு திசையில் வீட்டில் இந்த முடிச்சை வையுங்கள். பணம் அமோகமாக பெருகி கடன் அடையும். வளர்பிறை அஷ்டமியில் கோவிலிலும் செய்யலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போல்லாம் அஷ்டமின்னா ரொம்ப அமோகமான நாள், நம்ம தெய்வத்தை வணங்குற ஒரு நாள். இப்போது சிவன் இருக்கார், ஈஸ்வரன், அவருடைய ஒரு அதிரூபமான ஒரு ரூபம்தான் காலபைரவருடைய ரூபம். அந்த காலத்து ராஜாக்கள்லாம் பார்த்திங்கன்னா எல்லா சிவன் கோயிலையும் கண்டிப்பாக காலபைரவர் சந்நிதி எல்லா கோயிலையும், ராஜாக்கள்னு கிடையாது, இப்போ எந்த கோவில்லையும் புதுசாக கட்டினா கூட அந்த கோவிலில் காலபைரவர் சன்னதி என்பது கண்டிப்பாக ஈஸ்வரன் கோவிலில் இருக்கும். அதனால தான் நாய்களை வந்து நம்ம எதிர்க்க அந்த யாரையோ திட்டுற மாதிரிலாம் நாய்களை திட்டக்கூடாது. அது சும்மா போயிட்டுருக்கும் போதே அதை ஒரு கொடுமை பண்ணுறது. ஏதாவது நம்மளை டென்ஷன் படுத்துச்சுன்னா நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதான், அதெல்லாம் செய்யலாம். அந்த கால பைரவருக்கு சாப்பாடு இரவு நேரத்தில் தெரு நாய்களுக்கு சாப்பாடு கொடுத்தோம்னா அவ்வளோ நம்மளுக்கு வந்து பண வரவு நன்றாக கூடும், நம்மளுடைய கொடுத்த கடன் வாரா கடன் திரும்ப வரும். சரி, இப்போ நம்ம வடகிழக்கு திசை அப்படின்னு சொல்கிறோமே, வீட்டிருப்பவர் காலபைரவர் வீட்டிருப்பது வடகிழக்கு திசை தான், வடகிழக்கு மூலை. ரெண்டாவது அவர் தெற்க பார்த்து இருப்பார், ஆனால் வடகிழக்கு மூலையில் அவர் வீட்டிருப்பார். இப்போ காலபைரவரை நினச்சி இப்போ எல்லாருமே அஷ்டமி அப்படின்னாலே தேய்பிறை அஷ்டமின்னா கடன் தேய்ந்து போக வேண்டும், எனக்கு கடன் பிரச்சனை இல்லாமல் போக வேண்டும் சொல்லிட்டு கோவிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். கடன் பிரச்சனைன்னு இல்லை, எல்லா பிரச்சனைக்குமே எல்லா ராஜாக்களும் நம்மளும் சரி, இப்போ பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா நல்லா கவனித்து பாருங்களேன், காலபைரவருக்கு இந்த அஷ்டமி அன்னைக்கு போயிட்டு பூஜை பண்ணுறதா வழக்கமாக வச்சுருப்பாங்க. நம்மளும் அதை செய்வோமே. இப்போ அஷ்டமி இன்று ஆரம்பித்து நாளைக்கு காலையில் வரைக்கும் இருக்குது. அப்போ நம்ம இன்று மாலை செஞ்சாலும் சரி, நாளைக்கு செஞ்சாலும் சரி, நாளைக்கு மாலை கூட செய்யுங்க. தெய்வத்துக்கு நம்ம எப்போ வந்து செய்கிறோம், ஏதோ ஒன்று நம்ம கையில் இருக்கிறது எடுத்துகிட்டு போகணுன்றது ஒரு ஐதீகமாக நம்ம செய்யணும் இல்லைங்களா? அது நம்ம எப்பவுமே காலபைரவருக்கு உரியது என்னன்னு பார்த்தீங்கன்னா மணமான பொருட்கள், அந்த ஜவ்வாது, புனுகு உங்களுக்கு நல்ல புனுகாக கிடைச்சா கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. அரகஜா இதெல்லாம் நீங்கள் சாத்தி காலபைரவரை வணங்கும் பொழுது நமக்கு என்ன இப்போ ரொம்ப பேர் சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த ஜவ்வாதை மேலே பூசிக்கிட்டு போனால் நம்மளுக்கு பணவசியம் ஆகும், சொல் வசியம் ஆகும், அப்போ தொழில் சிறக்கும். அதனால தான் இந்த வந்து அந்த ஜவ்வாதை நம்ம மேலே பூசுகிறோம். அப்போ நம்ம இதை நான் இப்போ செய்கிறேன் இல்லைங்களா, இந்த முடிச்சு நம்ம வீட்டு வடகிழக்கு மூலை உங்கள் வீட்டில் கிச்சனில் இருக்குதுன்னு வச்சுக்குவோம். அந்த இடத்துல இதை வைங்க. நாளை இன்னைய தினம் இப்போ நைட்டே கூட இதை நீங்கள் செஞ்சு, ஏன்னா எல்லாமே சுலபமான பொருள் தான், நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது வீட்டில். எல்லாமே இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை தான் நான் எப்போவுமே சொல்லுவேன். நீங்கள் போயிட்டு இதை இப்போவே செஞ்சாலும் ஓகே, இல்லை கோவிலுக்கு போயிட்டு இந்த முடிச்ச ஐயா காலில் காலபைரவர் காலடியில் வச்சு எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சாலும் நம்ம வீட்டுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும். நீங்கள் காலபைரவரை வணங்க வணங்க இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இந்த பிரதோஷத்துக்கு அந்த நேரத்துலையாவது நம்ம அங்கே இருக்கணும். பிரதோஷம் முடிஞ்சு போகிறது வேஸ்ட்டு. கரெக்டாக அந்த 4 to 6க்குள்ளே என்னால் அபிஷேகத்தை பார்க்க முடியலையேன்னு கலங்காதீங்க. அந்த இடத்துல நம்ம இருந்தாலே போதும், நமக்கு 100% பலன். இப்போது நான் ஒரு சின்னதாக ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்துருக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி ஒரு எப்போவுமே சின்ன சின்ன பொருட்கள், இதெல்லாம் ஒரு மங்களகரமான பொருட்கள் வீட்டில் வச்சுருக்கணும். நம்ம வீட்டு பூஜை அறையில் இதெல்லாம் இடம்பெறணும். அப்போ தான் நம்ம வீட்டில் நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, அமோகமாக செல்வ வளமாக நம்ம இருப்போம். இப்போ கடன் இருந்தால் கூட கடன் அடையும். கடன் இப்போ காலபைரவர் கும்பிட கும்பிட என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கடன் தொல்லையிலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. ஏதாவது ஒரு வழியில் நம்மளுக்கு இப்போ ஒரு லோன் கிடைக்காமே நீங்கள் கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. அந்த கஷ்டத்துக்கு அந்த லோன் கிடச்சி அந்த வட்டி கட்டுற கடனை அடைச்சி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வட்டியும் முதலும் வட்டியும் முதலுமா கடன் போயிடும். ஆனால் கடனை அடைச்சி விட்ருவோம். அது எந்த ஒரு வழியில், அது இல்லை நம்மளுடைய பூர்வீக சொத்து பிரிஞ்சு வரும், இல்லை ஏதோ ஒரு வேலையில் உங்களுக்கு ரெட்டிப்பு சம்பளம் கிடைக்க ஆரம்பிக்கும், இன்னொரு வேலை கூட ஒரு வேலை செய்வீங்க. உழைக்கணும், உழைப்புக்கேற்ற ஊதியம், உழைத்தால் உயர்வு தரும் இல்லைங்களா? செய்யும் தொழிலே தெய்வம். இதையெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. இப்போ இதுக்கு ஒரு மஞ்சள் கலர் துணி, அப்படி என்கிட்ட மஞ்சள் கலர் துணி இல்லைம்மா, வெள்ளை கலர் துணி தான் நான் வச்சுருக்கேன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு மஞ்சளில் நினச்சிக்கோங்க. இது கருமஞ்சள் தான், ஆரஞ்சு கலர் கிடையாது. வீடியோவில் அப்படி தெரியுது. நல்லா மஞ்சள் கொஞ்சம் போட்டு பவுட்ரு போட்டு அதை நினச்சிக்கோங்க. ஏன்னா மங்களகரமான ஒரு விஷயம் செய்ய போகிறோம். இது அதுலேயே கொஞ்சோண்டு துணி கட் பண்ணி அந்த முடிச்சுக்கு இதை நம்ம அந்த வடகிழக்கு மூலையில் வச்சுட்டு இன்றைக்கி இப்போ நீங்கள் இன்றைக்கி செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி பொழுதுக்கு நீங்கள் வைக்கிறீங்க, இல்லை நாளைக்கு வைக்கிறீங்க. வைக்கும் பொழுதே நல்ல மனசு ஃபஸ்ட்டு என்ன போடுறேன் அதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் போடுறேன். இதுக்கு வந்து நீங்கள் வீட்டில் தூபம் தீபம் எல்லாமே காட்டுங்க. வடகிழக்கு மூலையை நம்ம தூண்டி விடுறது. அந்த இடத்துல காலபைரவர் வீட்டிருக்கிறதா நம்ம மனசில் நினச்சிக்குவோம். ஏன்னா பக்கத்தில் கோவில் இல்லை, நம்ம வீட்டிலே இதை செய்வோம். அதுக்கு ஒரு சுலபமான ஒரு முறையை தான் நான் இப்போ சொல்லியிருக்கேன். இந்த விஷயம்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தான் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லக்ஷ்மிகரம், ஒரு ஐஸ்வர்யம் பெருகிறத கண்கூடாக நம்ம பார்க்கலாம். நீங்கள் இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மஞ்சள் தூள் நல்ல மணமான மஞ்சள் தூளாக யூஸ் பண்ணிக்கோங்க.
பழசெல்லாம் எடுக்காதீங்க. இப்போ மஞ்சள் தூளை அதில் நான் போட்டிருக்கேன். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வாது. இந்த ஜவ்வாதை பாட்டில் திறக்கும் பொழுதே அப்படி ஒரு மனம். இந்த ஜவ்வாதெல்லாம் பாருங்களேன், 20 ரூபாய் இருந்தால் கூட வாங்கி வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒன்றும் பெரிய லெவல் காசே கிடையாது. கற்பூரம், வத்தி இதெல்லாம் தீர்ற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. எல்லாமே நம்ம வீட்டில் எப்பவுமே இருக்கட்டும். வெண்கடுகு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம வீட்டுக்கு செல்வ வளம் கூடுறதை நம்ம கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததில் அது கூட இன்னொரு பொருள் போட போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 ஏலக்காய்கள். இந்த 5 ஏலக்காயை அதில் வச்சுருங்க. இது ஏன் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வசியத்தன்மை. இது எதை வசியம் பண்ணும்? நம்ம வீட்டுக்கு பணத்தை வசியம் பண்ணும் தன்மை இந்த நான் வைக்கிற அத்தனை பொருளுக்கும் உண்டு. அதுக்கு அத்தனை அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு. இந்த கிராம்பும் அதே மாதிரி தான். எங்கெல்லாம் அது இருக்குதோ அதுக்காக தான் நகை வைக்கிற இடத்துல பெருமாள் துளசி, பெருமாள் கோவிலேருந்து எடுத்துகிட்டு வர துளசியும் 5 கிராம்பையும் போட்டு வைங்கன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம அந்த இடத்துல கிராம்பு, உங்களுக்கு துளசி கிடைச்சா கூட துளசி வைங்க, வில்வ இலை கிடைச்சா கூட வில்வ இலை வைங்க. ஏன்னா இப்போதைக்கு எனக்கு கிடைக்கல. ரெண்டாவது மல்லிகைப்பூ இப்போ ரொம்ப நம்மளுக்கு கிடைக்குது. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இதை எல்லாத்தையும் போடும் பொழுதே காலபைரவா போற்றி காலபைரவா காப்பாற்று, காலபைரவா போற்றி காலபைரவா காப்பாற்று, இதையே சொல்லுங்க. திரும்ப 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 காலபைரவா துணை, இதை மூணுத்தையும் திரும்ப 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 சொல்லுங்க. குளிச்சு முடிச்சுட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா அழகாக இதை செஞ்சு முடிச்சா கட்டி அந்த இடத்துல வடகிழக்கு மூலையில் நீங்கள் வைக்கும் பொழுது நல்லா மனசை உருகி இந்த இடத்துல நான் இதை செய்கிறேன், இல்லை நான் இதை கோவிலுக்கு நீங்கள் போகிறதா இருந்தால் கூட இந்த முடிச்ச கையில் எடுத்துகிட்டு போங்க. அவர் காலடியில் வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வடகிழக்கு மூலையில் வைங்க. ஏன்னா தெய்வத்துக்கிட்ட வச்சு எடுத்துன்னு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா விளக்கு கூட அங்கேருந்து ஏற்றி எடுத்துகிட்டு வருவாங்க. வாடகைக்கு குடி போகிறவங்க கூட நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, நான் போகிற வீட்டில் டக்கு டக்குன்னு காலி பண்ணுற மாதிரி இருக்குதுமா, அதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கம்மான்னு. விளக்கை ஏற்றி அங்கேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க, தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க, குடியிருக்கிற வீட்டிலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க, கோவில்லேருந்து விளக்கேற்றி எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இது. நீங்கள் இந்த மாதிரி தாம்பூலத்தட்டு இல்லைன்னா கூட அதுக்காக கவலைப்படாதீங்க. சும்மா ஒரு நம்ம கையில் இருக்கிற தட்டில் மேலே எச்சில் படாத தட்டாக, யூஸ் பண்ணாத தட்டாக பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ நான் முடிச்சு போடுற மாதிரி நல்லா முடிச்சு போட்டு நல்லா மன முருக நம்மளுடைய மனசு ஃபுல்லாக நம்ம ஒரு எப்படி சொல்கிறோம், யாரை பற்றி நம்ம நினைக்க தேவையில்லைங்க. இவங்க அப்படி இருக்காங்க, அவங்க எப்படி இருக்காங்க, இப்படி எதுவுமே நமக்கு தேவையில்லை. நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம வீடு நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும், நம்ம ஊர் நல்லா இருக்கணும், அதை மட்டும் நினச்சா போதும். இதை செஞ்சு வச்சுட்டு தீப தூபம் காட்டிக்கிட்டே வாங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். அதுக்கப்புறம் இதை நம்ம கொஞ்ச நாள் கழித்து தூக்கி போட்டுடலாம். நான் இன்னொரு வீடியோவோட நான் சந்தி.